இதோ நான் இந்த மக்களுக்காக மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன், அது விந்தைக்கு மேல் விந்தையாக இருக்கும். எசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அதாவது யூத இனம் ரொம்ப காலமா என்ன பண்ண, கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு மேல வச்சிருங்களேன். அதாவது தங்களை விடுதலை செய்வதற்காக, இந்த ரோம ஆளுகை பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக மெசியா ஒருவர் வருவார். மெசியா அப்படின்னா விடுதலையாளர், எங்களுடைய துன்பத்திலிருந்து எங்களுடைய வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றுவர் ஒருவர் வருவார் அப்படின்னு நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யூதர்கள் ஒவ்வொரு நாளும் ரொம்ப அது குறித்த செய்திகள்லாம் சேகரிச்சுட்டே இருந்தாங்க. எங்கேயாவது ஆச்சரியம் நடந்திருக்கா, எங்கேயாவது அதிசயம் நடக்குதா அப்படின்றத செய்திகளை சேகரித்து ரொம்ப எச்சரிப்போடு வாழ்ந்துட்டு தான் பல நூறு ஆண்டு காலங்கள் காத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, என்ன ஆச்சரியம், என்ன அதிசயம்! திடீர்னு இந்த பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஒரு நாள் சாதாரண நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது இவங்க நினைச்சது மிகப்பெரிய ஒரு ரா ராணுவ தலைவராக அல்லது அரசியல் தலைவராக ராஜாவாக இருந்து இந்த ரோம ஆட்சி அடிச்சு நொறுக்குவாரு இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவரோ எளிமையாக பிறந்திருக்கிறார். அப்ப ஏழை குடிலிலே அவர் பிறந்திருக்கிறார். அதுவும் அவருடைய செய்தி யாருக்கு அறிவிக்கப்படுகிறது? இத மேய்ப்பருக்கு அறிவிக்கப்படுது. இப்ப என்ன ஒரு வியந்த விந்தையான ஒரு கேள்வி என்னன்னா, இந்த மெசியாவுக்கும் மேய்ப்பர்களுக்கும் என்ன அப்படி தொடர்பு? ஒரு கேள்வி எழுது இல்லையா? அப்போ மெசியா என்பவர் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாளர், மக்கள் எதிர்பார்த்துட்டு நேரத்துல அவர் சாதாரண இடையர்கள் அல்லது மேய்ப்பர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மேய்ப்பு அப்படின்னு தொழில் அப்படின்றது யூதர்கள் மத்தியில் அருவருப்பை கொடுக்குங்க. அருவருப்பானவர்கள் மேய்ப்பர்கள், அது அருவருப்பான ஒரு தொழில். அப்போ அவங்க அந்த ஊர்ல சமூகத்திலே வாழ்வதற்கு லாக்கியற்றவங்க. அவங்க ஊருக்கு வெளியே தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அவங்க வரவே மாட்டாங்க ஊருக்குள்ள. அப்போ இந்த ஊருக்குள்ள என்ன நடக்குன்னே தெரியாது. ஆனா பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் அவங்க அந்த வயல்வெளியில தங்கி அந்த மந்தைகளை காத்துட்டு இருந்தாங்க. இப்படி பயந்து ஓரம் கட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட மக்கள் யாரோ அவங்களுக்கு தான் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பினுடைய நற்செய்தி முதலாவது அறிவிக்கப்படுகிறது. அப்போ அவங்க ஊருக்குள்ள வரும்போது சாதாரணமாலாம் வரலாம். யாருக்கெல்லாம் பயந்து இருந்தாங்களோ இப்ப அந்த பயம் எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா பயப்படாதிருங்கள் அப்படின்னு உடனே அவங்களுக்கு துணி வந்துருச்சு. துணி வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஆரவாரத்தோடு சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு நடனம் ஆடிக்கொண்டு ஊருக்குள்ள வராங்க. எந்த ஊருக்குள்ள வர பயந்தாங்களோ இப்ப அதே ஊருக்குள்ள அவர்கள் சந்தோஷமாய் துள்ளி குதித்து ஆரவாரத்தோடு வராங்க. ஏன்? எங்களை மீட்பதற்கு மேசியா பிறந்திருக்கிறார். அப்ப இதுவரை நான் சமூகத்தினுடைய ஓரத்திலே தள்ளப்பட்டிருந்தோம், விளிம்பிலே தள்ளப்பட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் மத்தியிலே எங்களை ஆண்டவர் கொண்டு வந்து வைத்திருக்கிறார் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு யாரெல்லாம் பயந்திருக்கிறோம், அல்லது யாரெல்லாம் சமூகத்திலே ஓரத்திலே தள்ளப்பட்டிருக்கிறோம், அல்லது நம்மளை அலட்சியப்படுத்தி இருப்பார்கள், நம்மை ஓரம் நம்முடைய கருத்துக்களை எல்லாம் ஓரம் தள்ளி இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை விடுதலை செய்வதற்காகத்தான், உங்களை மையத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் அவர் பிறந்திருக்கிறார். அன்றைக்கு மேய்ப்பர்கள் மகிழ்ந்து கொண்டாடி இயேசுவினுடைய அந்த பிறப்பின் நற்செய்தியை அவர்கள் அறிவித்தார்கள். இன்னைக்கு நாமும் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் நற்செய்தியை ஊர்தோறும் கொண்டு செல்ல அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்றைக்கு மேய்ப்பர்களுக்கு முதலாவது உம்முடைய நற்செய்தியின் அறிவிப்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, உம்முடைய பிறப்பினாலே மகிழ்ந்தது போல நாங்களும் என்னாலும் உம்முடைய பிறப்பை கண்டு பிறருக்கு அறிவிக்க அறிவிக்கிறவர்களாக திகழ எங்களை எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.